எனக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் நிச்சயமாக இருந்தது. என்னோட ஜோன் 10ல நிச்சயமாக நான் அதை சொல்ல வேண்டும். எனக்கு என்னோட ஜோன் 10ல 200% கம்ஃபர்ட் எனக்கு. சோ எனக்கு வந்து இங்கு ஒத்துழைப்பு கிடைத்திருக்கிறது. நான் கேட்ட கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்களாமே பார்க்கலாம். இப்ப இந்த வெஸ்ட் மாம்பரம் ஏரியால முன்னாடி எல்லாம் மழை நீர் வந்துரும் எல்லா இடத்துலயும், வீட்டுக்குள்ளெல்லாம். இந்த முறை ஒரு இடத்தில் கூட மழை நீர் தேங்கவில்லை.
மழைநீர் வடிகால் பணி முழுமையா முடிஞ்சிருச்சு மேம் உங்க பகுதியில?
இல்ல முடியல, ஸ்டேஷன் ரோடு ஆரம்பிச்சு
மேடம், இதுல உங்க கட்சியில இருக்கக்கூடிய உங்க தலைவர்களோ எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, 4000 கோடி ரூபாயை வந்து கார்பரேஷன் வந்து வீணடிச்சுட்டாங்க, கூட 2000 கோடி சேர்த்து 6000 கோடி வீணா போயிடுச்சு அப்படின்னு பாஜக மாநில தலைவர்ல இருந்து பாஜகவுடைய ஒட்டுமொத்த தலைவர்களும் இப்படிதான் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
நான் அவங்க கிட்டயே சொல்லியிருக்கிறேன். நான் வந்து என்னோட வார்டை வச்சுதான் நான் என்னுடைய பாயிண்ட பேச முடியும். நான் மீதி பேர் வார்டுக்கெல்லாம் போய் பார்த்தேன்னா நான் பார்த்ததில்ல. என்னுடைய வார்டுல அது தவறுன்னு நான் அவங்க annamalai தம்பி annamalai கிட்டயே நான் சொல்லியிருக்கேன், தம்பி என்னோட வார்டுல எல்லாமே நடக்குது. நீங்க இன்னொன்னு பார்க்கணும். இப்ப நான் இந்த கட்சியில இருந்தாலும் இப்போ இதை நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வாழ்த்தி பேசும் பொழுது எனக்கு என்னுடைய கட்சியிலிருந்து எந்தவித எதிர்ப்பும் வருவதில்லை. இதை நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எக்ஸாம்பிளா வச்சுக்க முடியுமா? தம்பி annamalai இருக்கும் பொழுதும் சரி, இப்பொழுது தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கும் பொழுதும் சரி, நான் வந்து நானாகவே இருக்கிறேன். இதை நான் வந்து உங்களுக்கு கோட் பண்ணணும். தம்பி annamalai, நான் ஜெயிச்ச உடனே அவர் என்கிட்ட, அக்கா உமா ஆனந்தன் அக்கா நீங்க நீங்களாவே இருங்க அக்கா அப்படின்னாரு.
மேடம், நீங்க வந்து திமுக உறுப்பினர்கள்கிட்ட, நீங்க திமுக உறுப்பினர்கள்கிட்ட ஆலோசனை கேட்கிறதா சொன்னீங்க.
சோ அந்த வித பரந்த மனப்பான்மை அங்க இருக்கிறது. அதை நீங்க ஒத்துக்கணும். என்னோட பாதி கார்பரேஷன்ல என்னோட பாதி சக்சஸ் காரணமே நல்லா இருக்கேன்னாக்கா அது அந்த கிரெடிட் வந்து கராத்தே தியாகராஜன் அவர்களுக்கு தான் சேர வேண்டும்.
மேம், முதலமைச்சரை பார்த்திருந்தீங்க, என்ன விஷயங்கள் பேசுனீங்க?
இதுல
எப்ப திமுக சேர?
சார் திருப்பி எங்களுக்குள்ள கராத்தே தியாகராஜன் சார் நிச்சயமாக அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துக்குமே நான் அவர்கிட்ட கேட்பேன். சிலதெல்லாம் ரைஸ் பண்ண முடியுமா அவர்கிட்ட அட்வைஸ் கேட்பேன். சிலதெல்லாம் திடீர்னு இங்க வந்தா தோணும், நான் அப்ப அவரிடம் கேட்க முடியாது. நிச்சயமாக எனக்கு வந்து ஒரு குருஸ்தானம் தான் கராத்தே தியாகராஜன் அவர்கள்.